டாபிக் தமிழக வரலாறு, சமூகம், பண்பாடு மற்றும் அரசியல். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். வள்ளுவர் வாழ்வுக்கும் செழுமைக்கும் மழை இன்றியமையாததாக கருதினார். திருவள்ளுவர் பொருளாதார நிர்ணயம் மட்டுமே மனித வரலாற்றின் உந்து சக்தி என்று நம்பினார். வள்ளுவரின் பொருளாதார அமைப்பில் முதன்மையான இயற்கை வளம் நிலம். அமைதி மற்றும் முன்னேற்றம் அடிப்படையில் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் பி 1, 4 மட்டுமே. வள்ளுவர் வாழ்வுக்கும் செழுமைக்கும் மழை இன்றியமையாததாக கருதினார். அமைதி மற்றும் முன்னேற்றம் அடிப்படையில் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். டாக்டர் ஜே.சி. குமரப்பாவின் நிரந்தர பொருளாதாரம் பற்றிய புத்தகம் நவீன தொழில்மயமாக்கல் மற்றும் மனித நாகரிகத்தின் மீதான அதன் தாக்கத்தை விமர்சித்தது. வள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் முக்கியமாக நவீன தொழில்மயமாக்கல் என்ற கருத்தை சுற்றியே உள்ளன. வள்ளுவரின் சூழலில் பொருட்பால் என்பது அன்றாட வாழ்க்கைக்கும் நல்வாழ்வுக்கும் தேவையான முழு பொருள்களையும் குறிக்கிறது. திருவள்ளுவரின் பொருளாதார கோட்பாடுகள் பொருளாதாரத்தின் உற்பத்தி அம்சங்களில் மட்டுமே கவனம் செலுத்தியது. மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 4 மட்டுமே. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். வள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் ஆடம் ஸ்மித்தின் நாடுகளின் செல்வம் வெளியான பிறகு உருவானது. வள்ளுவரின் பார்வையில் பிச்சை என்பது மனிதனில் உள்ள கடவுளின் உறுதிப்பாடு. வள்ளுவர் சமுதாயத்தில் உள்ள வேறுபாடுகள் மனிதனால் உருவாக்கப்பட்டவை, கடவுளால் உருவாக்கப்பட்டவை அல்ல என்று நம்பினார். எகனாமிக்ஸ் ஆஃப் பெர்மனன்ஸ் என்பது கெய்ன்சியன் பொருளாதாரத்தை முதன்மையாக ஆதரித்த ஒரு புத்தகம். மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 3 மட்டுமே. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். வள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறளின் பொருட்பால் பகுதியில் காணப்படுகின்றன. வள்ளுவரின் சூழலில் பொருள் என்பது பணம். ஆல்ஃபிரட் மார்ஷல் தனது பொருளாதார கோட்பாடுகளை வறுமையின் தீமைகளை எடுத்துரைத்து தொடங்கினார். வள்ளுவர் வறுமை குறித்து துறவு பள்ளிகளுடன் முழு உடன்பாடு கொண்டிருந்தார். மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி 3 மட்டுமே. ஆல்ஃபிரட் மார்ஷல் தனது பொருளாதார கோட்பாடுகளை வறுமையின் தீமைகளை எடுத்துரைத்து தொடங்கினார். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். வள்ளுவர் விவசாயத்துறையின் செழிப்பு பொருளாதாரத்தின் பிற துறைகளை நேரடியாக பாதிக்கிறது என்று கருதினார். வள்ளுவரின் கூற்றுப்படி விவசாயத்தில் உழைப்பவர்கள் மட்டுமே சுதந்திரமாக வாழ்கிறார்கள். வள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் நவீன பொருளாதார கொள்கைகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டவை. வெற்றிகரமான விவசாயத்திற்கு வெள்ளம், பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வள்ளுவர் அடிக்கோடிட்டு காட்டினார். மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் பி 2, 3 மட்டுமே. வள்ளுவரை சுற்றியுள்ள வரலாற்று சூழலை எந்த கூற்றுகள் சரியாக சித்தரிக்கின்றன?
வள்ளுவர் பிரான்சில் பிசியோகிராட்களின் எதிர்வினைகளால் ஈர்க்கப்பட்டார். வள்ளுவர் காலத்தில் பஞ்சம், வெள்ளம், கொள்ளை நோய் காலங்கள் இருந்திருக்கலாம். சோழ பேரரசர் கரிகாலனின் விவசாய சாதனைகள் வள்ளுவரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். வள்ளுவர் முதன்மையாக அமெரிக்காவில் இருந்ததைப் போன்ற ஒரு விவசாய அடிப்படைவாதி. ஆன்சர் ஆப்ஷன் பி 2, 3 சரி. வள்ளுவர் காலத்தில் பஞ்சம், வெள்ளம், கொள்ளை நோய் காலங்கள் இருந்திருக்கலாம். சோழ பேரரசர் கரிகாலனின் விவசாய சாதனைகள் வள்ளுவரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். திருவள்ளுவர் மற்றும் அவரது படைப்பான குறள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? திருவள்ளுவர் அரசாட்சி பற்றிய ஸ்மிருதி கருத்துக்களால் மட்டுமே தாக்கப்பட்டார். திருவள்ளுவர் காலத்தில் கிரேக்கத்துடன் கணிசமான வர்த்தகம் இருந்தது. யவனர்கள் காவேரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்தனர். திருவள்ளுவர் கௌடில்யரின் அர்த்தசாஸ்திரம் மற்றும் கமண்டகத்தின் நித்திசாரத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். குறள் அரசாட்சியின் தெய்வீக தோற்றம் பற்றி வெளிப்படையாக குறிப்பிடுகிறது. திருவள்ளுவர் உலகை காப்பதால் அரசனை லோகபாலிகா என்று குறிப்பிட்டதாக பரிமேலழகர் குறிப்பிட்டுள்ளார். பொருட்பால் பகுதியில் திருவள்ளுவர் ஒரு நீதியான பாதுகாப்பு மன்னன் மனிதர்களிடையே கடவுளாக கருதப்படுவார் என்று குறிப்பிடுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் பி 2, 3, 4 சரி. அரசாட்சி பற்றிய திருவள்ளுவரின் கருத்துக்கள் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? வள்ளுவர் ஒரு நீதியான மன்னன் மனிதர்களிடையே தெய்வீகமாக பார்க்கப்படுவார் என்று நம்பினார். கீழ்ப்படிதலுக்கான ஒரே காரணம் மன்னரின் தெய்வீகத்தன்மை என்று மனு கூறினார். புனிதமாக கருதப்படும் 8 விஷயங்களில் ஒரு அரசனை நாரத சூத்திரங்கள் பட்டியலிடுகின்றன. குறள் தனது போதனைகளில் அரசனுக்கு தெய்வீகத்தின் மலிவான வடிவத்தை வழங்குகிறது. இந்தியாவில் தெய்வீகம் மிகுதியாக இருந்தது என்று பேராசிரியர் ஏ.எல். பாஷாம் கூறினார். திருவள்ளுவரின் அரசாட்சி பற்றிய கூற்று பண்டைய வகைப்பாடுகளுடன் ஒத்துப்போகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 3, 5 சரி. வரிகள் மட்டுமே நாட்டின் பலமாக இருந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என வள்ளுவர் பரிந்துரைக்கிறார். ஆன்சர் ஆப்ஷன் பி அது கொடுங்கோன்மையாக மாறும். திருவள்ளுவர் நாட்டின் வளங்களை எப்படி பார்க்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி செல்வத்தின் உற்பத்தியாக. பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். தமிழினத்தின் இலக்கியம் முதன்மையாக அதன் உணர்ச்சிகள், அவதானிப்புகள் மற்றும் செயல்களை மையமாக கொண்டது. தமிழ் இலக்கியம் மிகவும் செழித்தோங்கிய காலம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முந்தையது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மட்டும். தமிழினத்தின் இலக்கியம் முதன்மையாக அதன் உணர்ச்சிகள், அவதானிப்புகள் மற்றும் செயல்களை மையமாக கொண்டது. பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். சமணர்கள் தங்கள் தமிழ் படைப்புகளில் பிறமொழி சொற்களை அறிமுகப்படுத்தினர். சமணர்கள் தமிழில் பாடல் மற்றும் நாடக படைப்புகளை உருவாக்க ஊக்குவித்தார்கள். மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மட்டும்.
சமணர்கள் தங்கள் தமிழ் படைப்புகளில் பிறமொழிச் சொற்களை அறிமுகப்படுத்தினர்.
சமணச் செல்வாக்கு சரிந்த பிறகு தமிழ் இலக்கியத்தில் எந்த மத இயக்கங்கள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது? வைதிக சிவம் மற்றும் வைஷ்ணவிசம்.
பௌத்தம் மற்றும் சமணம், சைவ சித்தாந்தம், ஆரியம் மற்றும் நாயன்மார்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ,
வைதிக சிவம் மற்றும் வைஷ்ணவிசம்.
பழங்கால தமிழ் கிளாசிக்கலில் பின்வரும் கருப்பொருள்களில் எது முதன்மையாக இருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி, காதல் மற்றும் போர். சமீப காலங்களில் தமிழாசிரியர்கள் தங்கள் இலக்கியத்தை எவ்வாறு வளப்படுத்திக் கொண்டார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி, மேற்கத்திய கலாச்சாரத்தை உள்வாங்கும் ஐரோப்பிய மாதிரிகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம். தமிழ் இலக்கியத்தின் இயல் என்ற பிரிவினை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இயல் மூன்று முக்கிய பிரிவுகளை கொண்டுள்ளது: இயக்கணம், இலக்கியம் மற்றும் அலங்காரம். இயக்கணத்தின் கீழுள்ள எழுத்துக்கள் பிரிவு எழுத்துக்களின் எண், பெயர் மற்றும் வரிசை தொடர்பான இலக்கணத்தை கையாள்கிறது. அகத்தியரின் போதனைகளால் தமிழ் இலக்கணம் தாக்கம் செலுத்தப்பட்டது. அவை இப்போது பாதுகாக்கப்படுகின்றன. இலக்கியத்தின் தலைமையின் கீழ் ஏராளமான படைப்புகள், நாடகத் துண்டுகள். ஆன்சர் ஆப்ஷன் பி, 1, 2 உண்மை, 3 மற்றும் 4 தவறு. கொடுக்கப்பட்ட விருப்பங்களிலிருந்து தமிழர் பற்றிய தவறான கூற்றை அடையாளம் காணவும். தமிழர்கள் முதலில் லெமூரியா அல்லது தமிழகம் என்று அழைக்கப்படும் ஒரு பண்டைய நிலத்தில் வசித்து வந்தனர். இது சுமார் 100 நூற்றாண்டுகளுக்கு முன்பு நீரில் மூழ்கியது. திபெத்திய பீடபூமியிலிருந்து தமிழர் தோற்றம் பெற்றதாக கூறும் கோட்பாடு பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தமிழர்களில் குறிப்பிடத்தக்க மூன்று பழங்குடியினர் பாண்டிய, சோழ மற்றும் சேர அரசுகளை நிறுவியதாக நம்பப்படுகிறது. ஆரியர்களைப் போல் அல்லாமல் தமிழர் பூக்கள் மற்றும் தூபம் கொண்டு வழிபட்டது ஏகத்துவத்தை அடையாளப்படுத்துகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி, திபெத்திய பீடபூமியிலிருந்து தமிழர் தோற்றம் பெற்றதாக கூறும் கோட்பாடு பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. முதல் சங்கம் தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இது அகத்தியன், சிவன் மற்றும் முருகன் உட்பட 500க்கும் மேற்பட்ட கவிஞர்களால் இயற்றப்பட்டது. முதல் சங்கம் சுமார் 4400 ஆண்டுகள் நீடித்தது. முதல் சங்கத்தில் இருந்த அனைத்து கவிதைகளும் முற்றிலும் தொலைந்துவிட்டன. முதல் சங்கம் ஒரு நகரத்தில் சந்தித்தது. அது பின்னர் கடலுக்கடியில் மூழ்கியது. அகத்தியர் ஒரு வடநாட்டு முனிவர் முதல் சங்கத்தின் உறுப்பினராக இருந்தார். ஆன்சர் ஆப்ஷன் பி, 2, 4 சரி. சங்கங்களை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது உண்மை? இரண்டாம் சங்கம் எத்தனை ஆண்டுகள் அதில் புலவர் இருந்தாரோ அதே அளவு நீடித்தது. இரண்டாம் சங்கத்தில் இருந்த அனைத்து படைப்புகளும் பெயரில் மட்டுமே உள்ளன. இரண்டாம் சங்கத்துடன் ஒப்பிடுகையில் மூன்றாம் சங்கத்தில் கவிஞர்கள் குறைவாகவே இருந்தனர். மூன்றாவது சங்கத்தின் தலைவர் நக்கீரர். மூன்றாம் சங்கத்தில் இருந்து வந்த முத்தொள்ளாயிரம் என்ற படைப்பு அதன் வெண்பாவால் குறிப்பிடத்தக்கது.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. சங்கங்களின் நிகழ்வுகள், சிறப்பியல்புகளை எந்த அறிக்கைகள் துல்லியமாக விவரிக்கின்றன? மூன்றாவது சங்கத்தில் வடநாட்டு முனிவர் அகஸ்தியரும் அவருடைய சீடர்களும் அடங்குவர். முதல் மூன்று சங்கங்களும் அனைத்து வரலாற்றாசிரியர்களாலும் புராணங்களாக கருதப்படுகின்றன. நான்காவது சங்கம் திருமங்கையாழ்வாரின் பங்களிப்புகளை கண்டது. அவர் சங்கத் தமிழ் மற்றும் சங்க மாதத் தமிழ் போன்ற சொற்களை பயன்படுத்தினார். களப்பிரர்கள் இடையூறுகள் புதிய மதுரா சங்கங்களின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தன. ஆறாவது சங்கம் காலத்தின் அடிப்படையில் முந்தைய அனைத்து சங்கங்களை விட அதிகமாக இருந்தது. Answer option B.
1, 3, 4 சரி.